மற்றும் வாழ்த்து வந்த அனைவருக்கும் எங்கள் தயாரிப்பு நிறுவனம் Lemon Leaf Creation Private Limited சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் Lemon Leaf Creation Private Limited நிறுவனத்திற்கு உறுதுணையாக இருக்கும் நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பாளரும் இயக்குனருமான திரு paranjith அண்ணா அவர்களுக்கு முதற்கண் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மேடையில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணமானவர் எங்கள் blue star திரைப்படத்தின் இயக்குனர் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கு எங்கள் பாராட்டுக்களையும் அவர் மேன்மேலும் சிறக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இவர்கள் இல்லாமல் இது சாத்தியமில்லை. முன்னணி நடிகர்களாக திகழும் திரு ashokselvan, திரு சாந்தனு பாக்யராஜ், திரு பிருத்திவி பாண்டியராஜன், திருமதி கீர்த்தி பாண்டியன், திவ்யா துரைசாமி, திரு குமாரவேல், திரு பகவதி பெருமாள் மற்றும் அனைத்து முக்கிய நடிகர் நடிகைகளுக்கும் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே பாடலில் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியவரும் ஒரு பாடல் இன்றி எல்லா பாடல்களையும் அருமையாக இசையமைத்திருக்கும் நமது இசையமைப்பாளர் திரு கோவிந்த் வசந்த் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திரைப்படம் வெற்றி பெற உழைத்த அனைத்து திரைத்துறை கலைஞர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். blue star திரைப்படத்தின் பாடல்களை அனைவருக்கும் எடுத்துச் சென்று திங் மியூசிக் நிறுவனத்திற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சூப்பரான விஷயம். இந்த படத்தில் நிறைய படன்றதை மீறி எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதனால் கூடுவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஸோ அதனால் கொஞ்சம் பதட்டம் ஆகிட்டேன், சாரி. ஜெயண்ணா மெட்ராஸ் டைம்லேருந்தே தெரியும், அட்டகத்தி டைம்லேருந்தே ஜெயண்ணா வந்து அவர் ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டைலை பார்க்கும்போது கண்டிப்பாக இப்போ நம்ம ஒரு படத்தில் ஒர்க் பண்ணும்போது ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் நம்ம எல்லாரும் க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். அப்போ வந்து சில பேரோட ஒர்க் நமக்கு பயங்கரமாக பிடிக்கும், பயங்கரமாக ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்ககிட்ட இருந்து என்ன மாதிரி ஒரு படம் வரப்போகுதுன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஒருத்தரோட ஒர்க் ஸ்டைல் பார்த்து. அப்படி ஜெய்யண்ணா ஒர்க்கை பார்த்து பயங்கர ஒரு அக்ரெசிவான ஒரு ஆள். ஆனால் என்னென்னா நானும் பயங்கரமாக கிரியேட் ஆகிறேன், என்னை கூப்பிடல அவர், பரவாயில்ல. சூப்பராக ஒர்க் பண்ணுவார். அவர் ஒர்க்கில் வந்து அவ்வளோ சின்சியராக இருப்பார், பயங்கர அக்ரெசிவாக இருப்பார். இதுமாரி ஒரு படம் வந்து வரத்துக்கு முன்னாடி அந்த படம் வந்து நம்ம மத்தியில் வந்து ஒரு சின்ன ஒரு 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 எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கும், எதுவாக இருக்கும், ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணுவோம். அது படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், இல்லை ஃபர்ஸ்ட் சிங்கிளாக இருக்கட்டும், இல்லை அதோட ட்ரெய்லர் எல்லாமே. இந்த நிகழ்ச்சி வந்து பார்க்கும்போது ஒரு blue star படம் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகி எல்லாரும் வந்து ஒரு சக்ஸஸ் பார்ட்டி ஒரு ஃபீலில் தான் இருக்குது. ஏன்னா அந்த படத்தோட எல்லா விஷயமும் அவ்வளோ பாசிட்டிவாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. எங்கே போனாலுமே blue star ப்ளூ ஸ்டார்ன்ற விஷயம் இருக்குது. எப்போவுமே இப்போ அடுத்தடுத்து வரப்போகிற ஸ்போர்ட்ஸ் படங்களுக்கு வந்து blue star எப்படி இருக்க போகுது, நம்ம வேறு ஏதாவது ஸ்போர்ட்ஸ் படம் இப்போ மேக்கிங்கில் இருக்குன்னா அதுக்கு முன்னாடி நம்ம வந்தோம், நிறைய இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு பேச்சும் இருக்குது. ஸோ அந்த விதத்தில் blue star வந்து ஆல்ரெடி ஒரு பெரிய சக்ஸஸ் ஒரு ஃபீலை கொடுத்துருக்கு. அதை ப்ரொடியூஸ் பண்ண லெமன் லீஃப், அப்புறம் ரஞ்சித் சார், அப்புறம் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸோட வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த படம் பெரிய வெற்றி அடையும். Love you all, thank you.
நன்றிண்ணே. அடுத்த
மேடையில் இருக்கிற விஐபிஸ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பேசுன்னு எதிர்பார்க்கல. ஓகே, blue star, blue ஸ்டாரோட ஃபர்ஸ்ட் இமேஜஸ் எனக்கு ஞாபகம் இருக்குது, கிளிம்ஸ். அது பார்த்த உடனே எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இம்ப்ரெஷன் வந்தது. Like wow, Paranjith sir, Ashokselvan, Sonu, wow, இது ரொம்ப நல்லா இருக்குது, கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்னு சொல்லி அதோட அப்படியே I just waited. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எனக்கு ஒரு கால் வந்தது from Raja sir, Lemon Leaf Productions. கேட்டேன், என்ன பண்ணுறீங்க, what you want to do, like இல்லை ஸ்டோரி இருக்குது, நீங்கள் கேட்கணும். Lemon leaf productions new production? இல்லை இல்லை, படம் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம், பட் புது ப்ரொடக்ஷன் தான். எந்த படம்? Blue star. Blue star, oh wow. அப்படி ஒரு இம்ப்ரெஷன் எனக்கு ஒரு மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு அந்த படத்து மேலே. ஸோ நான் சொன்ன உடனே கண்டிப்பாக நான் கதை கேட்குறேன். அண்ட் டிரெக்டர் வந்திருந்தார் நரேஷனுக்காக. நரேஷன் எல்லாம் செட் பண்ணிட்டு டிரெக்டர் வந்திருந்தாரு. அண்ட் பார்த்தா ப்ரொடியூசர் அங்கே இருக்கார். ப்ரொடியூசர் வந்தார். அண்ட் கதை கேட்குறச்ச நரேஷன் போயிட்டு இருக்கு, நான் இங்கே ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கேன், வா பண்ணிட்டு இருக்கேன், அங்கே ப்ரொடியூசரும் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அந்த கதை வந்து அவர் ஒரு 100 தடவை கேட்டிருப்பாரு, இருந்தாலும் அவரோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருந்தது. ஸோ ஒரு ஃபீலிங் வந்தது தட் இவங்க வந்து just it's not just business, it's not just money, பேஷனுக்காக cinema எடுக்கிறவங்க இவங்க. அண்ட் தொடர்ந்து நிறைய படம் பண்ணுவாங்க, அப்படி ஒரு ஃபீலிங் தோணுச்சு எனக்கு. அண்ட் கணேஷ் சார் பற்றி சொல்லி ஆகணும். அவரோட ஸ்கிரிப்ட் சென்ஸ் வேற லெவல். அந்த கதை நரேஷன் முடிச்சோடனே என்னால் வந்து ஓகே நான் சொல்கிறேன், நான் யோசிக்கிறேன், சொல்லவே முடியல. It was so good that உடனே எஸ் சொன்னேன் நான். அதே மாதிரி இப்போ product you can see Blue Star looks fantastic. Jayakumar sir, you done a fantastic job. It looks so good, it's so artistic, like this painting sir, ரொம்ப நல்லா இருக்கு. ashokselvan, my goodness, அவரோட ஒர்க் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். I love the scripts he chooses and different different கதாபாத்திரங்கள் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. It's really really nice.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அது இந்த டீசர், ட்ரைலர், பாட்டு எல்லாம் பார்க்கும்போது பயங்கர எனர்ஜியாக இருந்தது. ஏன்னா நான் வந்து 11 வயசுல சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து இருந்து இப்போ வரைக்கும் வளர்ந்துருக்கிறது வந்து சென்னை பட் ரோடு ஃபுல்லாக கிரவுண்டு சூழ வாழ்ந்துங்கிற ஒரு இடம். பார்த்தீங்கன்னா பெரிய பட் கிரவுண்டுன்னு ஒரு கிரவுண்டு இருக்குது. அந்த கிரவுண்டில் வந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் ஆளுங்க, ஆலந்தூர், ஆதம்பாக்கம், நந்தம்பாக்கம், ஈக்காட்டுத்தாங்கல் அப்படின்னு ஒரு ஆயிரக்கணக்கான பேர் சனி ஞாயிறுல அந்த பட் கிரவுண்டில் விளையாடுவாங்க. பிச்சு பிடிச்சி வச்சுக்கின்னு அதை இன்னொருத்தர் விளையாட கொடுக்கறது கூட ஒருத்தர் பெரிய பிஸ்னஸாக கூட பண்ண முடியும். அந்த இடத்துல அவ்வளவு கூட்டமாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த பீரியடு, அந்த கிரிக்கெட் சம்மந்தமான பல எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எனக்கு வந்து அது பர்சனலாக ரொம்ப எனக்கு கனெக்ட் ஆகுது. அது ஒரு பெரிய சம்பவம் அது பின்னால் இருக்கும் கண்டிப்பாக. நீலம் ப்ரொடக்ஷனால் கண்டிப்பாக அதில் ஒரு மக்களுக்கான அரசியல் பார்வை ஒன்று இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. வெறும் விளையாட்டாக மட்டும் கடந்து போகாமல் சமீபத்தில் ஒரு பதிவில் பார்த்தேன். அந்த பதிவும் எனக்கு அந்த இடத்துல பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்படுறேன். ஒரு சென்னை 28 படத்தில் கிரிக்கெட் சார்ந்த ஒரு படத்தில் உதவி இயக்குனராக வேலை செஞ்சு இன்னைக்கு வந்து இவர் ஒரு ப்ரொடியூசராக மாறி இருக்கிறாரு. அது ஸ்போர்ட்ஸ் சார்ந்து தன்னோட உதவி இயக்குநர்களுக்கெல்லாம் பண்ணியிருக்காரு. ஒரு மீமாக கூட வந்து யார் போட்டாங்கன்னு தெரியல. அது பார்க்கும்போது ரொம்ப இதாக இருந்தது. ஒட்டுமொத்த குழுவினர்களுக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
வெளியுலகத்துக்கு வந்தது எங்கள் படத்தை தேர்வு செய்வதற்கு நன்றிண்ணே. உங்களுடைய வார்த்தைகள்.
வணக்கம். blue star எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. நண்பர் ரஞ்சித் பிரதர்லேருந்து ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். அட்டகத்தி வெங்கட் பிரபு அண்ணன் ஒரு நாள் வந்து ஒரு படம் பிப்ரவரி 2012 பிப்ரவரி 17 ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படம். பிப்ரவரி ஒரு 10 தேதி, ஒரு 5ஆம் தேதி 6ஆம் தேதி வாக்கில் இந்த படத்தை வந்து பாருங்கன்னு ஸ்டுடியோ கிரீன்ல இருக்கும் பொழுது சொல்லியிருக்காரு. அப்போது ஞானவேல் சார் நான் எல்லாம் போய் படம் பார்க்குறேன். இன்னைக்கு வந்து உலகம் பூரா நண்பர் ரஞ்சித்துக்கு அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க. எனக்கு ஒரு பெருமை இருக்கு, அட்டகத்தி படத்தோட மிகப்பெரிய முதல் ரசிகன் நான். அட்டகத்தி படத்தை ஒரு ப்ரிவியூவா பார்க்கும் பொழுது ப்ரிவியூங்கிறத மறந்துட்டு எவரி சீன் கிளாப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு மிகச்சிறந்த கலைஞன் நம்ம இண்டஸ்ட்ரி உள்ள வந்துட்டாரு அப்படிங்கிறது தான் அந்த அட்டகத்தி அப்படிங்கிற ஒரு படம். மிகப்பெரிய கலைஞனை, மிகச்சிறந்த கலைஞனை நமது இண்டஸ்ட்ரிக்கு தந்தது அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அந்த அட்டகத்திலேருந்து எத்தனை கலைஞர்கள் வந்தாங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுல பங்கு பெற்ற அத்தனை பேருமே பிற்காலத்துல மிகப்பெரிய கலைஞர்களாகவும் மிகப்பெரிய ஜாம்பவான்களாகவும் மட்டும்தான் இண்டஸ்ட்ரியில இருந்தாங்க. அந்த அட்டகத்தி பிப்ரவரி 17 ரிலீஸ் ஆக இருந்த அட்டகத்தி படம் ஸ்டுடியோ நிறுவனத்தினால வாங்கப்படுது. வாங்கிட்டு படம் வந்து பிப்ரவரி 17 ரிலீஸ் பண்ணல. அந்த படத்தை மிகச்சரியா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த குழுவோட எண்ணம் ஆயிடுச்சு. ஏன்னா மிகப்பெரிய அந்த படம் வாங்கினதுல மிகப்பெரிய விமர்சனங்கள்.
என்னன்னா அந்த படத்தை வந்து எனக்கு என்னன்னா ஃப்ரேம் பை ஃப்ரேமா ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருப்பேன். நானும் தலையும் கிட்டத்தட்ட அவ்வளவு பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ வந்து ஃப்ரேம்ல இந்த ஃப்ரேமை எடிட் பண்ணலாமா அப்படின்னா நான் தான் போய் உட்காந்துட்டு இந்த ஃப்ரேம் எடிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பேன். அப்போ அந்த படம் பார்த்துட்டு வெளியில வந்தோடனே நான் வந்து தலைவரை கட்டி பிடிச்சிட்டு, ஒரு மிகச்சிறந்த படத்தை கொடுத்துருக்கீங்க, மிகச்சிறந்த காதல் திரைப்படம், மிகச்சிறந்த அரசியல் திரைப்படம் அப்படின்னு என்ன சொல்றீங்க அப்படின்னாரு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அட்டகத்தி திரைப்படத்தை காதல் திரைப்படமா பார்த்தா அந்த ஆங்கிள் பார்க்கலாம், ஒரு அரசியல் திரைப்படமா பார்த்தா ஒரு அரசியல் திரைப்படமா பார்க்கலாம். அப்போ அந்த படம் வெளியானதுக்கு பிறகு நிறைய அந்த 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 படம் வெளியாகிறதே வந்து எப்படின்னா ஆகஸ்ட் 15 தான் படம் ரிலீஸ் ஆகுது. அந்த பீரியட்ல நிறைய நானும் அவரும் பேசிட்டே இருப்போம். படத்தோட பாடல்கள் வெளியிடாது. வெளியானோன்னா பட்டி தொட்டியெல்லாம் அந்த பாட்டு வந்து ஆசை ஒரு புல்வெளி வந்து அவ்வளோ பெரிய ஹிட்டு. அந்த நிறுவனம் வந்து அந்த படத்தை வந்து அந்த அளவு எடுத்துட்டு போகணும்னு ஒரு சேனலை ஓப்பன் பண்ணாலே அட்டகத்தியோட விளம்பரம் தான் வந்து நிற்கும். தலைவா, தமிழ்நாடு பூரா உலகம் பூரா அட்டகத்தி உங்களோட படைப்பு வந்து அங்கே நிற்குது அப்படின்னப்ப அவர் வருத்தத்தோட ஒரு விஷயம் சொன்னாரு. உங்களுக்கு தெரியாது, நான் பிறந்த ஊர்ல பல இடங்கள்ல டிவி பார்க்கறதே நிப்பாட்டிட்டாங்க கடைசி ஒரு வாரமா. என்னோட படத்தோட பாடல்களையும் இதையும் திரும்ப திரும்ப பார்க்க முடியாம அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு பிறகு இந்த படத்துக்கு பிறகு மெட்ராஸ். அப்போ நானும் அவரும் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருப்போம். பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் நான் வந்து அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். நிறைய இப்போ ஒரு மெட்ராஸ்க்கு பிறகு ஒரு சின்ன திரைப்படம் பண்ணுவோம், ஒரு அரசியல் ரீதியான திரைப்படம் தான் அது. நான் தயாரிப்பாளர், நீங்கள் தயாரிப்பாளர் இருங்க, நான் இயக்குனராக இருந்துட்டு பண்ணித்தரேன், எனக்கு பைசாவெல்லாம் விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் அப்போ பேசிகிட்டு இருக்கோம். பேசிகிட்டு இருக்கும்போது அவரோட வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அவர் கலையை வந்து நான் ரொம்ப ரசித்த ஒரு காதலன். நான் அவர்கிட்ட கேட்டேன், தலைவா நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியலை முன்னெடுக்கிறீங்க, இன்னைக்கு சொன்ன மாதிரி இருக்கு, அவர் வெற்றி பெற்றதுனால அதை சொல்லலை, அன்னைக்கு ஒரு அட்டகத்தி வெளியாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்ன விஷயம் அது. ஒரு மிகப்பெரிய அரசியலை நீங்க முன்னெடுக்கிறீங்க, நீங்க மிகச்சிறந்த கலைஞன், நீங்க எத்தனை படம் வேணாலும் எடுக்க முடியும், எத்தனை ஹிட் வேணாலும் கொடுக்க முடியும், நாளைக்கு நீங்க நினைச்சா ஒரு யூனிவர்சிட்டியே கட்ட முடியும், வர்த்தக ரீதியான படங்களை எடுங்க. இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் நீங்க பேசக்கூடிய அரசியல் உங்களுடைய கலைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து சாதகமா இருக்குங்கிறது எனக்கு தெரியல. இது வந்து 2012 நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒரு விஷயம் சொன்னார், நான் வந்து டைரக்டரா படம் பண்ணி சம்பாதிக்கிறதுக்காக இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரல.
நான் படம் பண்ணேன்னா என் மக்களுக்கான நான் சொல்ல வந்த அரசியலை சொல்றதுக்கு மட்டுமே நான் இயக்குனராக இருப்பேன். அதை சொல்ல முடியாதுன்னா படம் பண்ணாம கிளம்பிடுவேன்.